They Famous நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி பார்க்க போகிற திரைவிமர்சனம் anjaamai. இந்த anjaamai படம் பார்த்தீங்கன்னா நீட் தேர்வு வச்சு முழுக்க முழுக்க படம் எடுத்திருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அப்பா வந்து தெருக்கூத்து நடன இதாக இருப்பார். அது ஒரு தோட்டம் இருக்குது, அது பூவெல்லாம் வச்சுருக்கோம். ஆனால் பார்த்தீங்கன்னா படத்தை அப்படி நகர்த்திட்டு போயிருப்பாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பையனை பார்த்தீங்கன்னா தெருக்கூத்து அந்த ஒரு சாவு நிகழ்ச்சியில் அந்த பையன்கிட்ட உள்ள போய் ஆடுவா. அதை பார்த்து அந்த ஹீரோயின் வந்து நீ தெருக்கூத்து ஆடுறனால தான் இவனும் பண்ணுறான்னு சொல்லி அந்த பையன் அடிப்பான். அதை பார்த்து அவங்க அப்பா தெருக்கூத்து ஆடுறதை விட்டுட்டு முழுசாக அந்த பூ வியாபாரம் மற்றெல்லாம் இது பண்ணி பார்த்தீங்கன்னா பையன் வந்து டுவெல்த்தில் வந்து நல்ல மார்க் எடுத்துகிட்டு ஸ்டேட் ஃபஸ்ட் வந்துருவாப்புல. அதை வந்து ஒரு வேறு ஸ்கூலினுடைய தனியார் ஸ்கூலுடைய வந்து எங்கள் ஸ்கூலில் சேர்த்துங்க அப்படின்னு சொல்லி அந்த கதையை கொண்டு போய் அது இல்லை நான் தமிழ் மீடியத்தில் தான் படிப்பேன் அப்படின்னு வந்து சில ரகளைகள் நடக்குது. அதில் நிறையா பிரச்சனை நடக்குது. அதுக்கு போட்டு அவன் பையன் பார்த்தீங்கன்னா வந்து நீட் எழுதுறதுக்காக வந்து பண்ணியிருப்பாப்புல. ஆனால் நீட் வந்து பார்த்திங்கன்னா இங்கெல்லாம் வந்து ஜெய்ப்பூர் ஓட்டுவாங்க. அதை தான் கதையாக கடை கொண்டு இருக்காங்க. ஜெய்ப்பூர் போனால் ஜெய்ப்பூருக்கு கடைசி நாள் மூணு நாள் எப்படி போகிறது, சாதாரண ஒரு கூலி தொழிலாளி எப்படி ஜெய்ப்பூர் போகிறதா கதையை அப்படி நகர்த்திட்டு போயிருக்காங்க. அப்புறம் இவருக்கு ட்ரெயினில் ரிசர்வ் கிடைக்காம வந்து அன்ரிசர்வ் போவாங்க. அன்ரிசர்வ் பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து திருச்சியிலேருந்து பக்கத்தில் நம்ம வந்து அன்ரிசர்வில் ஒரு 5-6 மணி நேரம் வரல நம்ம எவ்வளோ கஷ்டம் தெரியும். இப்போ 2 நாள் 3 நாள் வந்து ஜெய்ப்பூர் போகிறதுனா எப்படி இதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு வந்து இப்போ வந்து நீட் தேர்வு வந்து இந்தளவுக்கு லாங்கில் போகிறதில்ல. இதெல்லாம் ஃபஸ்ட்டு நடந்ததை வச்சு குழப்ப சப்போஸ் இதை பார்த்தாலே வந்து சில பேர் பையனை டாக்டர் படிக்க வேணுமா அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் கொண்டு வந்துருவாங்களோன்னு ஒரு இது இருக்குது. ஆனால் அதெல்லாம் இப்போ கிடையாது. ஃபஸ்ட்டு இருந்தது அந்த ஃபஸ்ட்டு இருந்த கதையை எடுத்திருக்காரு. ஃபஸ்ட்டு நீட்னால எவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிறத அந்த கதையை எடுத்திருக்காங்க. அப்புறம் அங்கே கோயிலில் பார்த்தீங்கன்னா ட்ரெயின் லேட் ஆகிரு. அப்புறம் அங்கே எப்பவுமே நார்த் இந்தியா டேக்ஸி ஆட்டோக்காரெல்லாம் குழப்பாங்களா, குழப்பி வேறு இடத்துக்குலாம் போய் கடைசி நேரத்தில் போயிடுவாங்க. டோர் லாக் பண்ண நேரத்தில் ஒரு போய் கால் வந்து கெஞ்சி கூத்தாடி பையனை எக்ஸாம் எழுத அந்த பையன் கூட பார்த்தீங்கன்னா இன்னொரு பெண்ணும் மதுரையிலேருந்து ஏறுவாங்க. அது வந்து அவங்களும் செட்டாக தான் போவாங்க. இப்போ அவங்க எக்ஸாம் எழுதிக்கல இவர் வந்து ஹீரோ வந்து சாப்பாடு முடிச்சுன்னா சாப்பாடு எல்லாம் வெளியே போவார். வெளியே போக பார்த்தீங்கன்னா அவர் ஹார்ட் அட்டாக் மாதிரி வந்து இறந்துருவார். அதுக்காக நீட்டு தேர்வுனால இறந்தார் அப்படிங்காக கவர்மெண்ட் கேஸ் போடுறத அந்த பையன் வந்து கொண்டு போகல. ஆனால் பார்த்தீங்கன்னா இதை வந்து இப்போ அயோத்தியில் பார்த்தீங்கன்னா அந்த சாவை வச்சு படத்தை ஃபுல்லாக முடிச்சிட்டாங்க. அதாவது இங்கே இறந்துட்டார் அயோத்தியில், அதை பாடி வந்து இங்கே சென்னையிலேருந்து ஏற்றி விட்றக்க படம் ஃபுல்லாக முடிச்சிட்டாங்க. ஆனால் இவர் பார்த்தீங்கன்னா ஜெய்ப்பூரில் இறந்துருக்காரு. சென்னை கொண்டு வர்றது பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் கொண்டு வரது பார்த்தீங்கன்னா ஒரு செகண்ட் எந்த ஒரு அதை வந்து ஒரு உணர்வாக எடுக்கல. அதை எடுத்திருந்தா அப்படின்னா படம் நல்லா இருந்திருக்கு. அதை பொசுக்கு முடிச்சிட்டப்பல அங்கே இறந்துருப்பாங்க. டக்குன்னு வந்து எங்கள் ஆம்புலன்ஸ் வந்து திண்டுக்கலுக்கு வந்துடும். ஆனால் அயோத்தியை விட பார்த்தீங்கன்னா அந்த இங்கே சென்னையிலிருந்து ஏற்றி விட்றக்க ஒரு படத்தை முழுசாக முடிச்சிட்டாங்க. ஏன்னா சிலதை வச்சுட்டு சிலதை கோட்டையை விட்டாங்க.
ஆனால் வந்து கேஸ் போட்டு இது மாதிரி வந்து யார் யார் இப்போ ஜெய்ப்பூருக்கு பையனை வந்து நீட் எழுதுறதுக்கு யார் போட்டது, இதனுடைய அதிகாரிகள் யார் குறைபாடு அப்படின்னு சொல்லி கேஸ் போட்டு அந்த கேஸ் மூலிமா நடக்கிற மாதிரி கொண்டு வந்து கடைசியில் பார்த்திங்கன்னா அதிகாரிகள் தீர்ப்பாக போயிரு. அப்படி தான் கடை கொண்டு முடிச்சிருக்காங்க. படம் வந்து சில இடத்துல நம்மளே கண்ணீரிட்டு அழுத்தோம். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா உண்மையை சொல்ல போனால் நம்ம சென்னை திருப்பூர்லேருந்து அன்ரிசர்வில் ஒரு 400 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணுறது நம்மளுக்கு எவ்வளோ ஒரு கஷ்டம், மிகப்பெரிய எவ்வளோ கஷ்டம். ஆனால் 3000 கிலோமீட்டர் அன்ரிசர்வில் போயிருக்காங்க அப்படின்னா அப்போ வந்து சில வீட்டில் நீட்டில் குறைபாடுகள் இருக்குது. எல்லாமே ஆரம்பத்தில் வரை எந்த அரசும் குறைபாடு. ஆனால் அவங்களுக்கு வந்து நம்ம இதாக போயிடுவாங்க, சாதாரண மக்கள் தான் அனுபவிக்கிறாங்க. எந்த இதுவுமே வந்து கீழே இருக்கிற மக்கள் தான் அனுபவிக்கணும். அது ஃபஸ்ட்டு இருந்து அந்த நீட்டில் வந்து சில குறைபாடுகள் இருந்தது, இப்போ இல்லை. ஆனால் அந்த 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 கஷ்டப்படுத்துங்கிறது வந்து அது நம்ம ஜீரணிக்க முடியாத விஷயங்கள். அந்தளவுக்கு பார்த்திங்கன்னா அந்த படத்தில் வந்து தத்ரூபமாக எடுத்திருக்காங்க. எல்லா இடத்த விட அந்த அங்கேருந்து வந்து பாடிங்க கொண்டு வர்ற விஷயத்தை கோட்டை விட்டதை வந்து எப்படி கோட்டை விட்டாங்க இல்லை, இவ்வளோ இதாக காமிச்சிங்க, அதையும் காமிச்சிருந்தாங்கன்னா நம்ம முன்னொரு இடத்துல அழுதுருக்கலாம். நம்ம 2-3 இடத்துல ஆட்டோமேட்டிக்காக நம்ம கண்ணில் தண்ணி வந்து அழுதுட்டோம். அந்த விஷயத்தில் கோட்டை விட்டாங்க. நீட்னால அவ்வளோ கஷ்டம், நீட்டு ஆகாதுங்கிறாங்களா என்னதுன்னு தெரியல. ஆனால் அதை பற்றி படம் எடுத்திருக்காங்க. ஆனால் உணர்வாக இருக்குது, பார்க்கலாம். நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு படம் வந்து எந்த இடத்துலையும் நம்ம எந்திரிச்சு போகாமல் உட்காந்து பார்க்குற மாதிரி நல்ல படமாக இருக்குது. நீங்கள் தேட்டரில் போய் பாருங்கள். தேப்பம் சேனலுக்கு நன்றி.